பீடிகை. அது 2 நிமிஷம், அதுக்கப்புறம் 3 நிமிஷத்துல முடிச்சிடுவேன். நம்முடைய இந்தியாவில், பாரத தேசத்தில் மாத்திரம்தான் உலகம் முழுவதிலேயே இருக்கக்கூடிய மனிதர்கள் காட்டுமிராண்டிகளாக இருந்த காலத்தில் தத்துவ மரபு தோன்றிய தேசம் நம்முடைய பாரத தேசம்தான். நல்லா கைதட்டலாம், நீங்க பெருமைக்குரியது ஒன்று. அதுல நமக்கு தத்துவங்கள் எத்தனை என்பதுல சாங்கிய யோகம் 24 தத்துவங்களை சொல்லுகிறது. அதற்கு பிறகு 96 தத்துவங்கள் ஒன்று சொல்லுகிறோம். இந்த 96 தத்துவம் 24 தத்துவம்னா என்ன அப்படிங்கிற விரிவான மேலும் விவரங்களுக்கு அணுகவும் www.santikumarasamy.com. இல்லைன்னா தருமை ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனத்துல சைவ சித்தாந்த வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை அத்தான் www.arumugam.com. இதை சொல்றதுக்கு நமக்கு நேரம் கிடையாது, ரைட்டுங்களா? இப்ப சாங்கிய யோகத்துல 24 தத்துவம் சைவ கோட்பாட்டுல வச்சிருக்கணும். நான் அந்த 24ல நின்னுக்கிறேன். மேல இருக்கிற 12, அதுக்கு மேல இருக்கிற 60 நீங்க 2 பேரும் தனியா வரும்போது தீட்சையும் தட்சணையும் வாங்கிட்டு சொல்லிக் கொடுக்குமாறு அன்போடு வேண்டி, முதல்ல ஐம்பூதங்கள், பஞ்சபூதங்கள். ஒண்ணு நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். இது அஞ்சும் தேவை. இது அஞ்சு இருக்கிறதுனாலதான் நாம இங்க இருக்கிறோம். 5ல 1 அவுட்டுன்னா நம்ம அத்தனை பேரும் அவுட்டு, சரிங்களா? அடுத்தது நாம உடம்பால, நம்ம உடம்புல ஐம்பொறிகள் இருக்கு. கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இது 5 இருக்கு. எளிமையா புரிஞ்சுதா? பஞ்சபூதம் தெரியுதுல, 5 இருக்கிறது, 5 உறுப்புகள் இருக்கிறது தெரியுது. இந்த 5 உறுப்பும், இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், 2 வேலை செய்யும். ஒன்னு உள்ள தள்ளும், இன்னொன்னு வெளியே தள்ளும். உள்ள தள்ளுறதுக்கு ஒரு 5, வெளியே தள்ளுறது 5. நான் சொல்றது கொச்சையா சொல்லுவேன், நீ தப்பா சொல்லிவிட்டேன்னா அப்புறம் அத்தான் வந்து கீழே வந்து சொல்லக்கூடாது. அது அதெல்லாம் உங்க சித்தாந்த வகுப்புல வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இந்த 5 வேலை செய்யும். செய்யற வேலைக்கு பேரு கர்மேந்திரியம். இந்த 5ம் உள்ள தள்ளும். உள்ள தள்ளுற வேலைக்கு பேரு ஞானேந்திரியம். அறிவுக்கு அந்த 5 சொல்லும். என்னென்ன சொல்லும்? உன்னை சாப்பிடும்போது, லட்டு வாங்கி சாப்பிடும்போது அது இனிப்பா இருக்கு அப்படின்னு மூளைக்கு சொல்லும், சுவை, சரிங்களா? அந்த பொண்ணு நல்லா அழகா செக்கச்செவேர்னு இருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லும். அப்ப அது ஒளி, ரைட்டுங்களா? ஊரு, நமக்கு ஏதாவது ஒண்ணு மேல படர்கிற போது அந்த தொடு உணர்ச்சி நமக்கு வருது. ஓசை, நான் பேசுற சத்தம் உங்களுக்கு கேக்குது. நாற்றம், நல்ல நறுமணம். இந்த நாற்றம் என்பது நம்முடைய பூமியில இருக்கும்.
அதனாலதான் நாற்றத்தை வந்து பிருத்திவியோட சேர்த்தாங்க. இப்ப இந்த அம்மா ஒண்ணு மேல விண்வெளிக்கு போயிட்டு வந்துச்சே, அந்த விண்வெளி கலத்துல நாற்றம் இருக்காது, அங்க ஸ்மெல் இருக்காது. அதனால சாப்பிடுற பொருளுக்கு ஸ்மெல் இருக்காதுங்கிறதுனால சாப்பிடுற பொருளை மசாலா அதிகமா சேர்த்து வச்சிருவாங்க. அப்பதான் அவங்களால சாப்பிட முடியும். இது சுனிதாவுக்கு. நமக்கு மாத்திரம் நாற்றம். இந்த அஞ்சுக்கும் அஞ்சு விதமான பஞ்சபூதங்களை இணைச்சிருவாங்க. இந்த அஞ்சு வேலை செய்யும். அசோக் 5 நிமிஷத்துல முடிச்சிருவேன். அசோக்கு ரெடிங்களா? ஐயா வந்திருப்பாங்க. கை எதையாவது பிடிப்பதற்கு கை வேணும். கை ஒரு வேலை செய்யறதுக்கு கை வேணும். கால் நடக்கணும். மூளை எதையாவது படைத்துக் கொண்டே இருக்கும். அவ்வளவு பேர் நாம இங்க உட்கார்ந்துருக்கோம்னாலும் மூளை எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். உத்தேசமா இவங்க எத்தனை மணிக்கு முடிப்பாங்க, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கானே, இவெல்லாம் நல்லாவா இருக்க போறான், இப்படி ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். வாய் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல நம்முடைய உறுப்புகள்ல ஜீரண உறுப்புகள் கழிக்கணும். சரிங்களா? ஒரு 24 மணி நேரம் சிறுநீரோ மலமோ போகலன்னு வைங்க, வீட்டுல எல்லாருமா கூடி அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு நம்மளை தூக்கிட்டு போயிடுவாங்க. டயாலிசிஸ் பண்றதுக்கு 5000 ரூபா ஆகும். அதுவும் 5 தான். சரிங்களா? 5 ரூபா ஆகும். ஆக அப்ப ஐம்பூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், தன்மாத்திரைகள். இதுக்கு மேல அந்த கரணங்கள்னு 4. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். சித்தம்ங்கிறது பேட்டரி மாதிரி உள்ள இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். புத்திங்கிறது உள்ள இருக்கிற ஞானத்தை பெற்றுக்கொள்ளும். மனம் இதை தாண்டி யோசிக்கும். அகங்காரம் ஒண்ணு. இதுக்கெல்லாம் விரிவா விளக்கம் சொல்ல முடியாது. ரைட்டுங்களா? இதுக்கு மேல சில தத்துவங்கள்லாம் இருக்கு. இந்த தத்துவங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய மனிதர்கள்ட்ட நீங்க கற்றுக்கொள்ளலாம் விரும்பினான் ஒண்ணு. இப்ப திருவள்ளுவர் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்திருக்காரு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய நம்முடைய இலக்கியம் இந்த ஆழ்ந்த சிந்தனை மரபின் தொடக்க புள்ளியாக இருந்திருக்கிறது என்பதுதான் 5 என்கிற தலைப்பினுடைய உள்ளார்ந்த பொருள் என்பதை இந்த சபையில சொல்ல விரும்புகிறேன். பொறிவாயில் 5 அவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இந்த திருக்குறளை டான் டான்னு சொல்றாரு பாரு. பொறிவாயில் 5 அவித்தான். அவித்தான்னா சுவிட்சு ஆஃப் இல்ல, குக்குடு. சரிங்களா? அவித்தான்னா அதை கம்ப்ளீட்டா மூடிடுறது இல்ல, கண்ணை அவிஞ்சு போறதுன்னு சாபம் போடுவாங்க இல்ல, அப்படி கண்ணை மூடுவது இல்ல, கண்ணால் நல்லவற்றை காண்பது அப்படின்னு நான் சொல்லல. இந்த விளக்கம் யாருக்கு நாம் நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் எழுதியிருக்கிற திருக்குறள் தெளிவுரை நூல்ல அவித்தான் என்றால் சமைத்தான் என்று பொருள் கொள்க அப்படின்னு மெய்யுணர்வுக்கு ஏற்றவாறு பக்குவப்படுத்தியவனது. இது ஒரு 5. உரன் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து.
ஐம்பொறிகள் எல்லாம் யானை மாதிரி, சரிங்களா? யானை எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும். 24 மணி நேரமும் எதையாவது போட்டுக்கிட்டே இருங்க, சாப்பிட்டுட்டே இருக்கும். எனக்கு வேண்டாம்னே சொல்லாது. அதான் யானை. மனிதனுடைய புலன்களும் அப்படித்தான். செல்ல கையில கொடுங்க, 24 மணி நேரம் நம்ம ஆளுங்க பார்ப்பாங்க. பார்க்கறானா இல்லையா? ரைட்டுங்களா? காதல் வந்துருச்சுன்னு வைங்க, 24 மணி நேரமும் பேசிக்கிட்டே இருக்காங்க. கேட்கறானா இல்லையா? இல்லைங்களா? சில பேருக்கு சர்க்கரை வந்ததுக்கு பிறகுதான் அல்வா மேல ஆசையே அதிகமாயிருது. கொடுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எல்லாம் ஒரு மாத்திரை சேர்த்து போட்டுக்கலாம், மாத்திரையும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அல்வாவும் சாப்பிட்டுட்டே. அப்ப அந்த வாய் ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப எவ்வளவு நாளும் செய்யும். திருவள்ளுவர் என்ன சொன்னாரு? உரன் என்னும் தோட்டியான், தோட்டின்னு தான் சொல்லிருக்காரு, யானையை சொல்லவே இல்லை அவரு. தோட்டினா அங்குசம். அங்குசத்தை வச்சா, அங்குசத்தை வச்சு இந்த ஐந்தையும் கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வை. வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்துனார். மேல் உலகத்தில் விதைப்பதற்கு, அது என்ன மேல் உலகத்தில் விதைப்பதற்கு? விதைக்கிறதுலே வேறுபாடு இருக்கு. ஒரு இடத்துல விதைக்கிற விதை இன்னொரு இடத்துல விளையாது, சரிங்களா? காப்பியை கொண்டு வந்து மதுரையில கொண்டு வந்து விதைச்சீங்கன்னா காப்பி பயிர் வளராது, தேயிலை வளராது. அப்ப இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாம விதையை போடணும். அது மண் பரிசோதனை எல்லாம் செய்யணும். மேலும் விவரங்களுக்கு வானொலியில வர்ற உழவர் உலகம் நிகழ்ச்சியை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்ப விதை எங்கேயோ எப்படி போடுறீங்க? விதை இடத்துக்கு ஏற்ற மாதிரி விதை போடுறோம். அதே மாதிரி திருவள்ளுவர் என்ன சொன்னார்? மேல் உலகத்துல விதைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான பக்குவம் எங்க வரும்னா, ஐம்புலன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறவனால் மேலுலகத்திற்கே விதையாகக்கூடியவன் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு தத்துவத்தை சொன்ன ஒரே உலக இலக்கியம் நம்முடைய திருக்குறள் மாத்திரம்தான். அதுக்கப்புறம் இதையே தொடர்றார். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புழார் கோமான் இந்திரனே சாலும் கரி. தமிழ்ல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அறம் பிறன்மனை நோக்காமை. இந்த பிறன்மனை நோக்காமை தான் நாம சொன்ன மிகப்பெரிய அறம். காமம் வந்து விட்டால் மனிதன் விலங்காக மாறுவான் என்பது மாத்திரம் இல்ல, இந்திரனே விலங்காக மாறுவான் என்பதனாலதான் இந்திரன் கௌதம மகரிஷியுடைய ஆசிரமத்திற்கு பூனையை போல் சென்றான். திருட்டு பூனையை போல சென்றான். இந்திரனே கூட ஆற்றல் கவிழ்ந்து நிற்கக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டென்றால் ஐந்தவித்தான் ஆற்றல். பொறிவாயில் ஐந்தவித்தான், இங்க ஒரு ஐந்தவித்தான். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகைதறிவான் கட்டே உலகு.
இதுக்கு பேர் தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகள் ஐந்தையும் கட்டுக்குள் வைப்பவன். இது என்ன தன்மாத்திரை? அதுக்குள்ள இது என்ன புதுசா ஒரு மாத்திரை நீங்க ஆரம்பிச்சீங்களே அப்படின்னா, பஞ்சபூதங்களால் உலகம் ஆனது போல இந்த தன்மாத்திரைகள். இது விரிவா விளங்க நேரம் இல்லை. இதை நான் பாட்டுக்கு என்னத்தையாவது சொல்ல, நீ எப்பவுமே அரைகுறையாத்தான் பேசுவ அப்படின்னு எங்க அத்தான். இதையும் சேர்த்துருவார் அந்த கணக்குல, அதனால விட்டுறேன். இல்லறவியல். இல்லறவியல்ல ஒரு திருக்குறள் சொன்னார், ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும். அப்ப ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்று அப்படின்னா நம்ம மனம், வாக்கு, காயம் இது மூன்று நாளையும் இந்த ஐம்பொறிகள் மூலமாகவும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆமை என்ன செய்து, எதிரி யாராவது வந்துட்டா ஐந்து புலன்களையும் உள்ளே இழுத்துக்குது. சரிங்களா? ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா பிடித்து, 7 பிறப்புக்கும் உனக்கு இந்த சக்தி கிடைக்கும், உன்னுடைய ஐம்பொறிகளையும் உள்ளுக்குள்ள இழுக்கக்கூடிய திறன் வாய்ந்தா அப்படின்னாரு. இதுல ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல்னு சொன்னார்ல, நான் என்ன கேட்கிறேன், எதிரி போயிட்டா ஆமை என்ன செய்யும்? ஐந்தையும் விரிக்குமா இல்லையா? அதனாலதான் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த திருக்குறளை கொண்டு போய் இல்லறவியல்ல வச்சார். இல்லறத்தானுக்கு ஆமை மாதிரி அஞ்சையும் சுருக்கவும் தெரியணும், தேவைப்படும்னா ஆமை மாதிரி அஞ்சையும் விரிக்கவும் தெரியணும். இந்த குறள் சாந்திகுமார சாமிக்கு அப்ளை ஆகாது, சம்பந்தத்துக்கு சேரை பாலகிருஷ்ணனுக்கு அப்ளை ஆகும். ஏன்னா இல்லறத்துல இருக்கிறமே ஐந்து அடக்கல் மாத்திரம் இல்ல, ஐந்து விரித்தல் இல்லைன்னா சம்சாரம் டைவர்ஸ் கேட்டு போயிடுவா. புரியுதுங்களா நான் சொல்றது? என்னத்தான் ரொம்ப சரியா புரியுதா? இதெல்லாம் சரியா பேசுறாங்க. அப்ப அதனாலதான் இந்த இல்லறவியல் வச்சார். கேட்டீங்களா? இந்த திருக்குறள் உங்களுக்கு அப்ளை ஆகாது. தீயாரை காண்பதும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே. சரிங்களா? ஒண்ணு. இது எல்லாத்துக்கும் மேல நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருக்குறளை காமத்துப்பால்ல வச்சார். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடு கண்ணே உள. உங்களை பெரிய திருக்குறள் பேச்சாளராகவே வச்சிருக்கலாம் போல் இருக்கு இளங்கோ. அவ்வளவு திருக்குறள் சொல்றாரு. இல்ல இளங்கோ திருக்குறள் பேச்சாளர்னே. சரிங்களா? இந்த ஐம்புலன்களினால் வரும் இன்பத்தை உலகத்திலேயே இப்போ ஒரு லட்டு இருக்கு, லட்டை பாக்குறோம், பார்த்தா அது கவர்ச்சியா இருக்கு, சாப்பிடுறோம். இந்த முடிச்சுட்டே 2 நிமிஷத்துல பாக்குறோம், பார்ப்பதற்கு இனிமையா இருக்கு, நாக்குக்கு இனிமையா இருக்கு, 2 சுவை அதுக்குள்ள இருக்கு. ஆனா 5 சுவைகளும் எந்த பொருளுக்காவது வருமானா எல்லா பொருளும் ஒரு சுவை ரெண்டு சுவை இருக்கும். ஐந்து பொறிகளுக்கும் சுவை தரக்கூடியது எதுவாக இருக்கும்னா, திருவள்ளுவர் சொன்னார், அந்த இடத்துலதான் கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தான் ஐம்பொறிகளுக்கும் இன்பம் வழங்க இயலும் இல்லைங்களா? சில சமயம் குழந்தைகளுக்கும் அமைச்சரும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய பொருள், அங்கேயும் தீண்டல் இன்பம் உண்டு. அப்ப சிற்றின்பத்தில் தான் ஐம்பொறிகளுக்கு இன்பம் உண்டு. அதே அப்படியே விரிவாக்கினா பேரின்பத்துக்கும் உண்டு. துறவி முழுமையா அடக்கணும், இல்லறத்தான் தேவைக்கேற்ப அடங்கியும் அடங்காமலும் இயங்க வேண்டும். ஆனா துறவி முழுமையா அடக்காம இடையில எங்கேயாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டா அடல் வேண்டும் ஐந்தன் குலத்தை விடல் வேண்டும் வேண்டியெல்லாம் ஒன்று. துறவறவியல்ல ஒரு திருக்குறள் சொன்னார். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்பனாரில். இப்போ நாங்க அடக்கலாம் பிரிக்கலாம். சாமியார்களா இருந்தா சாமி அடக்க மட்டும்தான் செய்யணும்
இன்னைக்கு ஆறுமுகமும் சாந்திகுமார சுவாமிகளும் சண்முக ஞானசம்பந்தன் கிடைச்சாச்சு.
ஆச்சுங்களா? அப்ப சாமியார் ஆயிட்டா அடக்கணும். ஆனா சாமியாரா வேஷம் போட்டுட்டு அடங்காம இருந்தா, ஏன்னா இப்ப பல சாமியார்களால் வரக்கூடிய சிக்கலே அதான். அது திருவள்ளுவர் என்ன சொல்லிட்டாரு, நீ வஞ்ச மனத்தான் படிச்சு ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும், அங்க ஒரு அஞ்சு இருக்கு, அகத்தே நகு. ஒருவேளை நீ சாமியாரா இருந்து அடக்க முடியலன்னா சாமியாருங்கிறத விட்டுரு. வித்துக்குடி முருகதாஸ் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பத்திலிருந்து அவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர். அவருடைய 58வது வயதுல ஒரு நல்ல பாடகி தேவி சரோஜா அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டார். அன்னையில இருந்து அவர் காவி உடை உடுத்துறதை விட்டுட்டார். இப்போ எனக்கு காவி உடை மேல இருந்த மரியாதை 2 மடங்காச்சு, பித்துக்குடி முருகதாஸ் மேல இருந்த மரியாதை 3 மடங்காச்சு. சரிங்களா? இப்ப தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சூரியனார் கோயில் ஆதீனத்தினுடைய 28வது மடாதிபதி, சரிங்களா, 54 வயது நிரம்பிய மகாலிங்க சுவாமி, 47 வயது நிரம்பிய பெண் பக்தி ஹேமாஸ்ரீயை, இதெல்லாம் நல்லா படி, பெங்களூரில் அழைத்து சென்று பதிவு திருமணம் செய்துள்ளார். சரிங்களா சாமி? அப்ப வஞ்ச மனத்தான் படிட்டு ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தேன. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒன்று. இது எல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொன்னார், ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே.
மெய்யுணர்வு இல்லாதவருக்கு. இந்த திருக்குறள்ல ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க ஐம்பொறிகளை அடக்கிட்டீங்க, அட்டாங்க யோகம் தெரியுது உங்களுக்கு, சரிங்களா? முடிச்சிட்டேன் சாமி. அட்டாங்க யோகம் தெரியுது. அட்டாங்க யோகம் என்ன? யமம், நியமம், அதுக்கு பிறகு யோகாசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், அதுக்கு பிறகு தாரணை, அதுக்கு பிறகு தியானம், சமாதி. 8 நிலைக்கு வந்துட்டீங்க. 8 நிலைக்கு வந்ததுக்கு பிறகும் உங்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனை இல்லை என்றால் மெய்யுணர்வுனா அப்படித்தானே? ஏன்னா இது எதுக்கு திருவள்ளுவர் சொன்னார்னா, சாங்கியர்களுக்கு இறைவன் கிடையாது, சமணர்களுக்கு இறைவன் கிடையாது, பௌத்தர்களுக்கு இறைவன் கிடையாது. அப்ப அவ்வளவையும் கடந்த பிறகும் நீங்களும் அட்டாங்க யோகம் படிக்கலாம். படித்தாலும் அதற்கு மேலும் உங்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனை இல்லை என்றால் ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு என்று திருக்குறள் சொல்லியிருக்கிறது. இது எல்லாத்தையும் விட்டுருங்க, இது எல்லாம் நமக்கு பயன்படாது. ஒரு திருக்குறள் நல்லா எளிமையா பயன்படும். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. 5 வந்துருச்சு, 6 வந்துருச்சு, சரிங்களா? ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. நம்ம குடும்பத்தில் பிறந்த மறைந்த மூத்தவர்களை வழிபடுவதும், நம்முடைய குலதெய்வ வழிபாடும், நம் வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களை இருகரம் கூப்பி வரவேற்பதும், அதையுமே பரிமேலழகர் சொன்னார், விருந்தினரை இருவகைப்படுவர், சொல்லிட்டு வர்றவன் சொல்லாம வர்றவன். விருந்தினர்கள் இருவகைப்படுவர், சொல்லிட்டு வந்தவன் சொல்லாம வந்தவன். ஒக்கல் சுற்றத்தான், தான் தானும் தன்னுடைய குடும்பமும் என்று இந்த ஐந்தையும் இல்லறத்தானாக நாம் கடைபிடித்தோம் என்றால் இயல்பினான் இல்வாழ்வோன் என்பான் என்கிற திருக்குறளுக்கு விளக்கமாக நாம் வாழ்வோமே ஆனால் அதுதான் ஐந்தின் பொருள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பல்லாண்டு.